வணக்கம். இது வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழ் வழங்கும் இணையதள செய்திகள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் 122வது பிறந்தநாளை முன்னிட்டு காமராஜர் நற்பணி மன்றத்தின் சார்பில் டோல்கேட் அருகில் உள்ள காமராஜர் திருவுருவ சிலைக்கு வடசென்னை கிழக்கு மாவட்ட திமுக அவைத்தலைவர் திரு குறிஞ்சி கணேசன் அவர்கள் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். வாய்ஸ் டுடே தமிழ் மாத இதழின் நிர்வாக ஆசிரியர் திரு கே வல்லராஜ் அவர்கள் பள்ளி குழந்தைகளுக்கு புத்தகப்பை வழங்கினார். பின்னர் அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மன்ற செயலாளர் திரு தாங்கல் பி பாலமுருகன் அவர்கள் சிறப்பாக செய்திருந்தார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் R Dilliraj, G K Aruldas, DP Ravikanth, Kamarajar நற்பணி மன்ற ஆலோசகர் திரு எஸ் எம் மகேஷ்வர்மன், திரு எஸ் சோலை பாண்டியன், திரு G Suri, G George, J Jayakumar, K Sudhakar, S Suresh, S G Ramalingam, T Anand ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். வாய்ஸ் டுடே செய்திகளுக்காக செய்தியாளர் ஆர் சர்க்குணம். நன்றி, வணக்கம்.